பேசிக்கா நான் ஆஃபீஸ் போகும்போது ஏதோ ஒரு பையனை பாக்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ எங்க அம்மாட்ட சொல்லுவேன், அம்மா ஃபியூச்சர்ல ஒரு பையன் வந்தா இப்படி இருக்கணுமா?
பெருசா துளசியை பெத்து வச்சுட்டாளுங்க. இந்த துளசி இல்லைன்னா எனக்கு ஒரு கொத்தமல்லி கருவேப்பிலை.
ஸோ அப்படி சொல்லும்போது இதெல்லாம் வந்து அவங்க அவங்க பேரண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணிப்பாங்களான்னு தெரியல. பட் என்னால ரொம்ப ஈஸியா எங்க அம்மா கிட்ட கன்வே பண்ண முடியுது. அவங்களும் ரொம்ப சில்லா எடுத்துப்பாங்க.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
ப்ரொபோஸ் பண்ணி ஒன் வீக் கழிச்சு என்னுடைய லவ்வே ஃபர்ஸ்ட் சொன்னதே அம்மா கிட்ட.
அம்மாட்ட தான் சொன்னீங்க.
ஆமா.
ஓ, ஓகே.
அம்மா துபாயில இருந்தாங்க. நான் சொல்றது செவன் இயர்ஸ் பேக்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஏன் அம்மாவிடம் சொல்லணும்னு தோணுச்சு?
அம்மா வந்து எனக்காக தான் சார் சாக்ரிஃபைஸ் பண்ணி போனாங்க. ஆக்சுவலா வந்து எனக்கு ஒரு அண்ணா இருந்தாங்க, ஒரு அக்கா, நானு. அண்ணா வந்து இறந்துட்டாங்க நான் டென்த் படிக்கும் போது. ஸோ ஸோ அவங்க இறந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபினான்ஷியலாக எக்கனாமிக்ஸ் வைஸாகவும் சரி நாங்கள் ரொம்ப சஃபர் ஆனோம். அப்போ என்னோட ஸ்டடீஸ்க்காக தான் அவங்க சாக்ரிஃபைஸ் பண்ணி அவங்க அப்போ ஃபார்ட்டி எயிட் ப்ளஸ் அதுலேயும் போனாங்க. அங்கே போய் அவங்களுக்கு நிறைய இஷ்யூஸ் இருந்தது. ஆனால்
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
சார், யாராவது ஃபர்ஸ்ட் ஃப்ளட்டிங்கா பேசுறாங்க அப்படின்னாலே நான் அம்மா கிட்ட மொபைல் எடுத்துட்டு போய் ஸ்பீக்கர் போட்டு உட்காந்துருவேன்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
ஆக்சுவலா அவங்க எதுவும் திட்ட மாட்டாங்க. என்ன பேசுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டா சிரிச்சுட்டு இருப்பாங்க. யாராவது ப்ரொபோஸ் பண்ணாலும் சரி, அப்ரோச் பண்ணாலும் சரி, ஃபர்ஸ்ட் அம்மா கிட்ட தான் சொல்லுவேன்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
நீங்க அம்மா கிட்ட எல்லாத்தையும் பர்சனலா ஷேர் பண்ணிங்கிறது வேற. அந்த ஸ்பீக்கர் போன்ல போட்டு ஒருத்தன் நீங்க சொல்ற சோ கால் ஃபிளர்ட்டிங்க அம்மாவோட சேர்ந்து உட்கார்ந்து என்ஜாய் பண்றதுங்கிறது அது எப்படி?
நீங்களா யாருடா?
சோ அவங்க எல்லாத்துலயும் ஓப்பனா இருப்பாங்க, க்ளோஸா இருப்பாங்க.
நீங்க ரெண்டு பேரும் ஓப்பனா இருந்துட்டு போங்க. ஆனா உங்க அம்மா கேக்குறாங்கன்னு அந்த பையனுக்கு தெரியாதுல, அது அவ்வளோ சரியான எனக்கு தெரியல. ஓகே, வேற
மாற வேண்டியது நான் இல்ல.
வேற என்னென்னலாம் அம்மாட்ட ஷேர் பண்றீங்க?
நிறைய விஷயங்கள் இப்போ நாங்க வெளிப்படையா பேச ஆரம்பிச்சிட்டோம். ஈவன் நமக்கு ரொமான்ஸ்ல எந்த மாதிரி இன்ட்ரெஸ்ட் இருக்கு ஃபியூச்சர்ல அந்த மாதிரி கூட பொனி அந்த மாதிரி கூட பொனி தானே என் பொண்ணு சொந்தம்ல கிளைமேக்ஸ் சீன் வரும், அது லிப்லாக் சீன் தான் வரும். பட் எனக்கு அது ரொம்ப பிடிக்கும், அவங்க ரெண்டு பேரும் சேர்ற இது. பிரிஞ்சு பிரிஞ்சு கடைசியில சேருவாங்க. பட் எனக்கு அந்த சீன் ரொம்ப பிடிக்கும். அந்த சீன் ரொம்ப ரசிச்சு பார்த்துட்டே தான் இருப்பேன். அம்மாவுக்கும் அது தெரியும்.
நம்ம குடும்பத்துக்கு இதெல்லாம் தேவையா கோபி?
அம்மாவே கூப்பிட்டதுக்கு அப்புறமேட்டுக்கு உனக்கு பிடிச்ச படம் ஓடுது இந்தா பாரு அப்படி சொல்லிட்டு போக ஆரம்பிச்சிட்டாங்க.
மாற வேண்டியது நான் இல்லை, நீங்க தான்.
அது மாதிரி ஈவன் செக்ஷுவல் டவுட்ஸ்லாம் கூட வரும். ஏன்னா மெச்சூர்ட் ஆயிட்டோம், அந்த மாதிரி டவுட்ஸ்லாம் வரும். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கறத விட அவங்க கிட்ட கேட்கறது இப்போ பெட்டரா இருக்கு.
அடங்கொம்மால.
சார், ஒரு காலத்துல எங்கள்கிட்ட யாரும் எதையும் வெளிப்படையா பேசாததுனாலயே நிறைய பேர் வாழ்க்கை வீணா போயிருக்கு. அதனால அந்த மாதிரி இருக்கக்கூடாது.
ஆமா ஆமா.
அதனால பொண்ணுகிட்டையும் பேசணும் அப்படின்னு நினைச்சா அவங்க, அதாவது சும்மாலாம் பேசுறதுக்கு வேலை இல்லை, அவங்க ஏதாவது கேட்கும் போது வெளிப்படையா சொல்லினாலும் மறைமுகமாவது சொல்லுவேன் நான்.
அது என்னமோ தெரியல.
அந்த உடைப்பு முதல்ல எப்படி ஏற்பட்டுச்சு? எப்படி அம்மா கிட்ட முதல்ல அதெல்லாம் பேச ஆரம்பிச்சீங்க?
எனக்கு இப்போ கிடையாது. அவங்க நான் ஸ்கூல் டேஸ்லயே வாரமலர்ல வந்து அன்புடன் அந்தரங்கம்னு ஒரு பேஜ்.
ஓ,
அதுல வந்து ம- ரொம்ப செக்ஷுவல் இது மட்டும் இருக்காது, வீட்ல நடக்கிற ப்ராப்ளம்ல இருந்து எல்லாத்த பத்தி அவங்க ஒரு கொஸ்டின் கேட்டிருப்பாங்க. அதுக்கு ஆத்தர் வந்து ரிப்ளை பண்ணியிருப்பாங்க. அதெல்லாம் என்கிட்ட கொடுத்து படிக்க சொல்லுவாங்க அவங்க.
இந்த துணிச்சல் அல்லது இந்த ஒரு மன அமைப்பு உங்களுக்கு எப்படி வந்துச்சு?
அதெல்லாம் இந்த ஊர்ல எவனுக்கு தெரியுது, ஐடியா இல்லாத பசங்க.
நிறைய படிச்சு தான் நான் நிறைய தெரிஞ்சுக்கிட்டேன். வெறும் ரேடியோ கேட்கறதோ டிவி பார்க்கறதோ ஒன்றும் எல்லாத்தையும் சொல்ல முடியாது. படிக்கிறதுல தான் நிறைய தெரிஞ்சுக்க முடியும்னு என்னோட அனுபவம்.
சொல்றேன், மக்களுக்காக சொல்றேன்.
ஒரு ஃபிஃப்த்தோ சிக்ஸ்த்தோ படிக்கும்போது ஒரு நாள் திடுதிடுன்னு ஓடி வந்தா. எங்க வீட்டுல நிறைய படி இருக்கும். அதுல ஏறி வரும்போது தடுக்கி விழுந்துட்டா. ஏன் ஏன்னு கேட்டேன். ஒரு பையன் அவ கிளாஸ்மேட் வந்து ஒரு லெட்டர் கொடுத்தானா ஒரு தெருமுனையில வந்து நின்னு.
அதெல்லாம் சிரிச்சுக்கணும். அதை வந்து ரொம்ப
அதுக்காக அழுதுகிட்டு ஓடி வந்தா. இது ஒரு சாதாரண விஷயம், நீ எதுக்கு வாங்கி பார்த்துட்டு நீ பாட்டுக்கு பேசாம வந்துடலாம், இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை அப்படின்னு சொன்னேன்.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
அவளுக்கு முத புரியவே இல்லை, அழுதுகிட்டே இருந்தா ரொம்ப. அதுக்கப்புறமேலு கொஞ்சம் கொஞ்சமா அப்புறம் தான் நான் பேச ஆரம்பிச்சேன் இந்த மாதிரிலாம்.
சோ உங்களுக்கு எதுனாலும் அம்மா கிட்ட சொல்லலாங்கிற ஒரு சுதந்திரம் இருக்கு.
ஆமா, எந்த கேள்வினாலும் என்னால கேட்க முடியுது. ஈவன் இப்போ அவங்களுக்கு சில விஷயம் தெரிய மாட்டேங்குது, அதையும் என்னால போய் அவங்கள்ட்ட ஃப்ரீயா பேச முடியுது.
ஓ, நீ அப்படி வரியா?
உங்க அம்மா உங்ககிட்ட என்ன மாதிரி டவுட்ஸ் எல்லாம் கேட்டிருக்காங்க?
மாடர்ன் டேஸ்ல ரிலேஷன்ஷிப்ல இருக்குல்ல, லெஸ்பியன் அதெல்லாம் பத்தி அவங்க
Is it?
Is it?
அவங்களுக்கு சின்னதா டவுட், அவங்களுக்கு தெரியுது, அது எல்லாமே படங்களா பார்த்து புரிய ஆரம்பிக்குது. பட் ஆனா அதுக்கு ஏதாவது சின்ன டவுட்ஸ் இருந்தா என்கிட்ட இப்படி இருக்குதா அப்படின்றதெல்லாம் பத்தி கேக்குறாங்க.
சரியா? நீ வாய மூடிடி வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு.
ஓகே, வேற என்னவெல்லாம் அம்மாவிடம் வெளிப்படையாக பேசுவீர்கள்?
நான் வந்து அஹ், டாமியா இருப்பேன் கொஞ்சம். ரொம்ப இந்த மாதிரிலாம் ட்ரெஸ் போட இன்னைக்கு ஷோக்காக இப்படி கூட்டு வந்திருக்காங்க.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு, கூவுடா.
அஹ், ரொம்ப அஹ், டாமியா போவேன். சில டைம் எங்கேயாவது வெளில போகும்போது கொஞ்சம் பொண்ணு மாதிரி நல்லா பிரைட்லாம் போட்டு போவேன்.
ஆக்ஷன் மேடம், மேடம் இது ஆக்ஷன்.
அப்போ வந்து கேட்பாங்க, அஹ், என்ன விஷயம் அப்படின்வாங்க. அப்போ வந்து நான் சொல்லுவேன், இந்த மாதிரி அங்கே ஒருத்தன் இருந்தான், அவன் வந்து மண்டே வெனஸ்டே ஃப்ரைடே தான் வருவான். ஸோ அப்போ மட்டும் நான் இப்படி போறேன்.
என்ன இது?
சார், நான் வந்து அஹ், போய் கான்வர்சேஷன் காமிப்பேன். ஆக்சுவலி இந்த பையன் வந்து இந்த மாதிரி பேசுறான், இவன் வந்து இப்படி பேசுறான்னு சொல்றப்ப
சோதிக்காதீங்கடா, நீ சோதிக்காதீங்க.
ஒரு ஒரு பசங்களும் எப்படி அப்ரோச் பண்றது, நீ பேசலாம், பட் அவங்க வந்து உன்னை நீ ஃப்ரெண்ட்லியா பேசுவ, பட் அவங்க உன்னை தப்பான அப்ரோச்ல பாத்திரக்கூடாது, இல்ல அவங்களுக்கு ஏதாவது தோணிடக்கூடாது.
மாதிரி இந்த மாதிரி என் மனசுக்குள்ள உன்னைய பத்தி ஒரு இந்த மாதிரி ஒரு இதாகி போச்சு.
மேபி நான் வந்து அப்படி சென்ஸ்ல பேச மாட்டேன், கேஷுவலா ஜாலியா பேசிடுவேன். அவங்களுக்கு அது பிடிச்சி போய் அஹ், அவங்களும் கஷ்டப்பட்டுறக்கூடாதுன்றதுக்காக இந்த பையன்கிட்ட நீ இப்படி பேசினா அவனுக்கு அப்படி தோணாது.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
எனக்கு என்னமோ நீங்க ரொம்ப மாடர்னா பழைய ஆளா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ என்ன பண்றீங்க, அந்த பையன் ஒரு இன்ட்ரெஸ்ட்ல பேசுறானா அதை அப்படி கேஷுவலா பாட்டா அப்படின்னு சொல்லி டைலூட் பண்ணி விடு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கியா?
நான் வந்து என்னுடைய அம்மா அப்பாட்டெல்லாம் அந்த மாதிரி பேசுனது கிடையாது.
நீங்க அப்ப அம்மா அப்பாட்டெல்லாம் பேசல, ஆனா உங்களுக்கு சின்னதா அப்ப ஒரு சுதந்திரம் இருந்துச்சு.
அது என்னமோ தெரியல போ.
ஏன்னா உங்களுக்கு உங்களுக்கும் உங்க அம்மாவுக்கும் கான்வர்சேஷன் கிடையாது. ஆனா உங்க தனிப்பட்ட வாழ்க்கையில ஒரு சுதந்திரம் உண்டு. அது என்னன்னா, உங்ககிட்ட ஒரு பையன் ஒரு ஸ்பெஷல் இன்ட்ரெஸ்ட்ல இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்குன்னா நீங்க அங்க வெக்கப்படலாம். இப்போ
யாரோ ஒரு குல்ஃபி ஐஸ்காரனை கூட்டிட்டு ஓடி போயிட்டாங்க.
குல்பி ஐஸ்காரன் கூட மேடம்.
இப்போ உங்க பொண்ணால வெக்கப்பட முடியாது, பக்கா உள்ள வந்தீங்க. அது மாதிரி ஏதாவது சொன்னா சிப்பாடே அப்படின்னு சொல்லி அவனை தட்டி விட்டுரு, அதை கண்டுக்காம டைலூட் பண்ணி விட்டுரு அப்படின்னு சொல்றீங்கல்ல. வெளிப்படையா இருக்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப பக்கத்துல நெருக்கத்துல இருக்கிறீங்க.
என்ன ஒரு புத்திசாலித்தனம்.
இப்போ வந்து இந்த பொண்ணாவே உணர தோண மாட்டேங்குது.
அவ இருப்பா.
சொல்லி சொல்லி இப்ப வந்து நான் இப்படி உட்கார ஆளு, இப்படி உட்கார ஆளு.
இன்னைக்கு தான்
என்ன வந்து இந்த மாதிரி கவுன்லாம் போட்டா கால் மேல கால் போட்டு உட்காருன்னு ஒரு பழக்கம் வந்துருச்சு.
நீங்களா யாருடா?
சோ நான் இப்போ உட்காந்தா வந்துட்டு எனக்கே வந்தது. இப்படி உட்காந்துட்டோம்னா இப்ப பார்க்க பெருமையா இருக்கா? ஆனா நான் இப்படி உட்கார ஆள் கிடையாது, நான் வந்து இப்படி உட்கார ஆள்.
மனசு இல்லைனாலும் அதான் நேசம்.
சோ இப்படி மாத்தி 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 பெண்மை வந்து கொஞ்சம் அப்படி ஒரு ஓரமா இருக்கு, அது வரும் வரும்.
அந்த பொண்ணுக்கு உண்டான இயல்பான ஆசாபாசங்கள் இருக்குல்ல, அதுல இருந்து அவங்கள கட் டவுன் பண்ணி வெளில கொண்டு வந்த மாதிரி இருக்கு.
இல்ல அவளுக்கு இல்லவே இல்லைன்ட்டா.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
அது எப்படி முன்னால வெளிப்படைத்தன்மை குறைவு, கட்டன் ரைட்டா இருப்பாங்க ரைட்டா? இப்ப எப்படின்னா வெளிப்படைத்தன்மை அதிகமா இருப்பது போல முன்ன விட கூடுதலா ரெஸ்ட்ரிக்ட் பண்றீங்க.
இருக்குமோ ஒருவேளை, இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
இப்ப நீங்க சொல்றபடி கணக்கு பண்ணி பார்த்தா அந்த பொண்ணுக்கு காதல் இதெல்லாம் அமையாது.
அமையாது.
அதானே நம்ம ஐடியா.
ஆமா
ஆமா அதான்
இந்த சென்னை
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அதான்
இந்த சென்னையில இருந்துகிட்டு எப்படி பிள்ளைகளை வளர்க்கணும்னு எனக்கு தெரியல. எங்க ஹஸ்பண்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து எங்களுக்கு எப்படி போகணும் வரணும் அந்த மாதிரி எல்லாம் சொல்லி தரல.
பிளான் பண்ணி பண்ணணும். ஓகே.
எனக்கும் வந்து நான் வந்து ரொம்ப பயந்த சுபாவம், எல்லாத்துக்கும் பயப்படுவேன் நான். அப்ப நம்ம பொண்ணை வளர்க்கும் போது நம்ம இங்க தனியா நின்று பொண்ணு ரெண்டு பொண்ணுங்க எனக்கு, எதுவுமே தப்பா போயிடக்கூடாது. அப்ப அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு ஸ்டேஜ் வரப்ப புரிய வரும், எல்லாமே புரிய வரும்.
ஒரு ஸ்டேஜ் போன பிறகு திடீர்னுலாம் வராது அவங்க.